Hi friends, welcome to Datchu Kutti Channel. இன்றைக்கி வந்து vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரைடே எடுத்த வீடியோ. பிள்ளைங்க வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க லீவுக்காக. ஒரு வாரம் தான் ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து இருந்துச்சு. அந்த டயத்தில் தான் வந்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க அத்தை வீட்டில் வந்துட்டு ஒரு 4 நாள் வந்துட்டு இருந்தாங்க. வியாழக்கிழமை நைட்டு போய் நான் இங்கே வந்து கூப்பிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஃபுல் டே வந்துட்டு இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் திரும்ப வந்து ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த 2 நாளில் பிள்ளைங்களுக்கு வந்து பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாமே சொல்லிட்டு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் வந்து மீன் தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். அன்றைக்கி வந்து ஃபுல் டே நல்ல மழை. சரி மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கடைக்கு வந்துட்டு வந்தாச்சு. நாங்கள் எப்பயும் வாங்குற கடை வந்து ஓப்பன் ஆகல. அன்றைக்கி மழை பெஞ்சனால வந்து அது ஒரு சின்ன கடை தான். அங்கே நான் எப்பவுமே டெய்லி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கொண்டு வருவாங்க. அது வந்து அன்றைக்கி வந்து ஓப்பனாக வந்து இல்லை. அப்புறம் ஒரு பெரிய மீன் கடைக்கு தான் வந்துட்டு வந்திருந்தோம். அங்கேயுமே மீன் வந்துட்டு நிறைய மீன் வந்துட்டு இல்லை, கொஞ்சம் லிமிட்டான மீன் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஒரு 2 வகையான மீன் வந்துட்டு வாங்கியாச்சு. குழம்புக்கும் வறுக்கிறதுக்காக வந்துட்டு வாங்கிட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி தேங்காய்லாம் வந்துட்டு வாங்கிட்டு போயிடலாமே சொல்லிட்டு அது வந்து மல்லிகை கடைக்கு வந்து வாங்கியாச்சு. கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்கிட்ட வந்துட்டு வெங்காயமும் பூண்டு வந்து உரிச்சு வைங்க, வந்தோடனே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே சொல்லிட்டு உரிச்சு வைக்க சொல்லியிருந்தேன். சின்ன வெங்காயமும் பூண்டு உரித்து வச்சுட்டாங்க. வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு காலையில் இன்னும் சாப்பிடல. காலைல பிள்ளைகளுக்கு வந்து டீ மட்டும் வந்து போட்டு கொடுத்துட்டு அப்படியே கடைக்கு வந்துட்டு கிளம்பியாச்சு. சரி இதை வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்துட்டு ஆகும். அதனால அதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது வந்து செஞ்சு கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு ப்ரெட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ப்ரெட் டோஸ்ட் வந்து பண்ணி கொடுத்துட்டு ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது கட் பண்ணி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அதான் வந்துட்டு செஞ்சு கொடுத்துருந்தேன். பால் இதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கொடைக்கானலில் கிடைக்கக்கூடிய அந்த ப்ளம்ஸ் குட்டி குட்டியாக வந்து இருக்கும்ல, அது வந்து இப்போ சீசன் போல் எல்லா கடைகள்லையுமே வந்துட்டு இருக்குது. இந்த ப்ளம்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய ப்ளம்ஸ் வந்து கடையில் வந்துட்டு இருக்கும் பழமுதிரில் எல்லாமும். அது வந்து டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது, கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கும். இந்த குட்டி குட்டியாக இருக்கிற ப்ளம்ஸ் வந்து நல்லா இனிப்பு புளிப்பு எல்லாமே கலந்து சூப்பராக வந்துட்டு இருக்கும். அதில் ஒரு 2 கிலோ வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு மீனை வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. ஒரு மீன் வந்து சங்கரா மீன், சங்கராலே சின்ன வகையான சங்கரா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொடுவா மீன். ரெண்டுமே டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. ரெண்டுமே நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு வாங்கியிருக்கேன். இந்த சங்கரா வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து இருக்கணும், அது வந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து குழம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சங்கரா மீன். இந்த கொடுவா மீன்றது வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய சைஸ் மீன். அது வந்து 2 கிலோ இருந்துச்சு அந்த ஒரு மீனேவும். அது வந்து பார்த்திங்கனாக்கா வறுக்கிறதுக்காக நடுவில் மட்டும் ஒரு எலும்பு மட்டும் வந்துட்டு இருக்குது. அது முள்ளுன்னு சொல்ல முடியாது, ஒரே ஒரு எலும்பு நல்ல பெரிய சைஸில் வந்துட்டு இருக்குது. பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சின்ன சங்கராவில் வந்து குட்டி குட்டியாக வந்துட்டு சின்ன சின்ன முள் வந்துட்டு இருக்குது. ஆனால் அது குழம்புக்கு வந்து டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்குது.
சரி, அந்த மீன்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸு, அப்புறம் இத்தாலியன் மிக்ஸ் இதெல்லாமே வந்துட்டு சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தோசைக்கல்லை வந்து போட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான் வந்துட்டு போட்டு கொடுத்தேன். ஒரு ப்ரெட்டு பாக்கெட் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வந்து போட்டு சாப்பிட்டாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் முன் பசிக்கு வந்துட்டு சாப்பிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். எல்லாருக்குமே எக்கு போட்டு டோஸ்ட் வந்து பண்ணி கொடுத்தாச்சு. என் பையன் மட்டும் எனக்கு வேணான்னு சொல்லிட்டான். சரி, அவனுக்கு வந்து கார்லிக் ப்ரெட் வந்து பண்ணி கொடுக்கலான் இருந்தேன் நான். அவன் இந்த எக்கெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்து அது வேண்டாமே வேண்டாம், எனக்கு வேறு ஏதாவது வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டான். அதனால அவனுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு பொங்கல் தான் வந்துட்டு செஞ்சிருந்தேன். வெண்பொங்கல். இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கனால அந்த பொங்கல்லாம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முன்னாடியே சொல்லியிருந்தானாக்கா எல்லாருக்குமே சேர்த்தே பொங்கலே வந்துட்டு பண்ணியிருந்திருக்கலாம். ப்ரெட்டெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு இதெல்லாம் வந்துட்டு வேண்டாம்ப்பா, எனக்கு வந்து வேறு ஏதாவது வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தான். சரி, அதனால் வந்து அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டு பொங்கல் வந்து செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்து ப்ரெட்டு கொஞ்சம் குக்கும்பர் கட் பண்ணி வச்சு சாஸ் வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடித்த உடனே வந்துட்டு சமைக்க வந்துட்டு ஆரம்பிச்சிட்டேன். மீன் எல்லாமே வந்துட்டு கழுவி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்காக மீன் வந்து மசாலா தடவி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி வந்து கடையில் வாங்கின மசாலா பாக்கெட் தான் வந்துட்டு சேர்த்துருந்தேன். இது வந்து ஜேபி பிராண்டு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு பொடியும் சரி, இந்த இது வறுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா வந்துட்டு உதிராமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இங்கே கோயம்புத்தூரில் மட்டும் தான் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். மற்ற ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொடியெலாம் வந்துட்டு கிடைக்கல. எங்கள் ஊர்லலாம் இந்த சக்தி மசாலா கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப ரேரு தான். ஆச்சி மசாலா தான் வந்துட்டு கிடைக்கும். இந்த கொடுவா மீன் வந்து 2 கிலோ வந்து இருந்துச்சு. 2 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து இருந்துச்சு. அந்த நடு சென்டரில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு வறுக்கிறதுக்காக வந்து எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் தலையும் அதுக்கப்புறமா வால் சைடில் இருக்கிறது மட்டும் வந்து குழம்பு கூடயே வந்துட்டு போட்டுடலாம்னு சொல்லிட்டு அந்த சங்கரா மீனுக்குள்ளேயே வந்து போட்டு விட்டாச்சு. 2 கிலோ மீனுக்கு ஒரு பாக்கெட் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்து அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்து தண்ணி மிக்ஸ் பண்ணி மசாலா வந்து தடவி எடுத்து வச்சாச்சு. இங்கே குழம்பு வந்து வச்சிடலாம் சொல்லிட்டு இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சட்டி வந்து முன்னாடி வந்து வச்சு விட்டேன். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. கடுகு வெந்தயம் வந்து போட்டுட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே நான் மிக்ஸ் பண்ணி தான் எப்பயுமே வந்து மீன் குழம்பு வந்துட்டு வைப்பேன். நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா முழு பூண்டாவே வந்துட்டு சேர்த்தாச்சு. பூண்டு வந்து மீன் குழம்புக்கு நிறைய சேர்த்துக்கிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசனை. இப்போ வந்து இந்த வதங்கட்டும். நான் இந்த பக்கம் வந்து மீன் எல்லாமே வந்து தடவி எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து 2 மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். டைம் இல்லைன்னா உடனே வந்து மசாலா தடவி கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னாக்கா மசாலா உதிராமல் நல்லா வந்துட்டு வரும். அப்புறம் வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து போட்டு வதக்கி விட்டுட்டேன். இங்கே மசாலா கூட புளியும் கரைச்சி வந்துட்டு வச்சாச்சு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுருந்தேன், புளியும் மசாலாவும். அது ரெண்டுமே வந்து சேர்த்து ஊற்றிட்டேன். இப்போ ஊற்றிட்டு தேவையான வந்து தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மீனை வந்து போட்டு விட்டுக்கலாம்.
நான் எப்பயுமே வந்துட்டு மீன் குழம்பு இந்த மாதிரி தான் வந்துட்டு வைப்பேன். இன்றைக்கி வந்து மத்தி மீன் கிடைக்குமான்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் மத்தி மீன் வந்துட்டு கிடைக்கல. என் தங்கச்சி வந்து ஒரு மெத்தட் வந்துட்டு சொன்னா, அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து கேரளாக்காரங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து மத்தி மீன் வந்து குழம்பு இந்த மாதிரி வந்துட்டு வைப்பாங்க, இந்த மாதிரி வந்து வச்சு ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லியிருந்தா. அதுவும் நான் அவ சொன்னதுலேருந்து நானும் மத்தி மீன் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லி பார்க்குறேன். மத்தி மீனே வந்துட்டு கிடைக்கவே மாட்டேது. இன்றைக்கி மத்தி மீன் இருக்குன்னு சொல்லி தான் போனேன். ஆனால் மத்தி மீன் வந்துட்டு இல்லை, இந்த மீன் மட்டும் தான் வந்து இருந்துச்சா, அதனால வந்து வாங்கி போட்டு குழம்பு வந்துட்டு வச்சாச்சு. அதுக்கு மத்தி மீன் கிடச்சிச்சின்னா இன்னொரு நாளைக்கு வந்து அவங்க சொன்ன மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்கணும். அது அந்த குடம்புளிலாம் வந்து போட்டு வைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குனே வந்துட்டு செஞ்சிடலாம்னு சொல்லியிருந்தா அதை வந்து ட்ரை பண்ணி வந்து பார்க்கணுன்ட்டு இருக்கேன். குழம்புக்கு வந்து மீன் வந்து போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு மீனை வறுத்துடலான்ட்டு மீனை வந்துட்டு வறுத்துட்ருக்கிறேன். மீன் வறுக்கிறதுக்கு எப்பவுமே நிறைய எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறத விட கொஞ்சமாக கடாயில் வந்து எண்ணெய் போட்டு இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்தோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மீனில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் வந்து இறங்காமல் இது சேலோ ஃப்ரை வந்து பண்ணோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் எல்லாமே பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. குழம்பு இறக்கி வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து ஆயிருச்சு. மண் சட்டியில் வச்சனால பாருங்கள் இன்னி வந்து கொதிச்சுக்கிட்டே வந்து இருக்குது. மண் சட்டியில் வந்து வச்சோம்னாக்கா மீன் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துட்டு இறக்கி வச்சிடணும். ஏன்னா அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீன் வந்துட்டு வெந்துடும். அது சங்கரா மீன் வந்து கொஞ்சம் டக்குனே வந்துட்டு வெந்துடும். சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிடும் போது டைம் வந்துட்டு ஒரு 1:30 மணி வந்துட்டு ஆயிருச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு விளாண்டாங்க, அதுக்கு டிவி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா எல்லோரும் ரெடி ஆகிட்டு மாலுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு. மாலுக்கு போயிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு மாலுக்கு வந்துட்டு போயிருந்தோம். 2 பிள்ளைங்க வந்து காலேஜ் வந்து போகிறாங்க. என் அண்ணி பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா காலேஜ் வந்து செகண்ட் இயர் வந்து போகிறாங்க. ஃபஸ்ட் இயர் படிக்கும் போதே நான் வந்து ட்ரெஸ் வந்துட்டு எடுத்து கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருந்தேன். அது சொல்லி சொல்லி பார்த்திங்கனாக்கா ஒரு விஷயத்த சொன்னாலே வந்துட்டு செய்ய முடியாது போல், அது எடுத்து கொடுக்கவே முடியல. இது வந்து செகண்ட் இயர் போக போகிறாங்க. சரி இந்த டைம் வந்து காலேஜ் போகிற மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுத்தாச்சு. இந்த பசங்க 2 பேரும் நாங்கள் போய் மேலே போய் விளாண்டுட்டு வரோம்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ரொம்ப நேரம் ஆகும் நீங்கள் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, நாங்கள் போய் கொஞ்ச நேரம் மேலே போய் விளாண்டுட்டு வரோம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அப்புறம் அவங்க அப்பா எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா மேலே போயிட்டாங்க. நாங்கள் 4 பேர் வந்து ட்ரெண்ட்ஸ்குள்ளே வந்துட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ட்ரெண்ட்ஸில் வந்துட்டு பார்க்கலாம், நல்லா இருந்துச்சுன்னா எடுக்கலாம், அதுக்கப்புறம் இல்லாட்டி வேறு கடைக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு ட்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு வந்திருந்தோம். ட்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து செட் ஆயிடுச்சு ட்ரெஸ்ஸு, அங்கே வந்து எடுத்தாச்சு. இனி 2 பேருக்கும் வந்துட்டு எடுக்கலை. சரி வேறு ஏதாவது கடையில் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே ஐஸ்கிரீம் பார்த்தோன்னே எங்கள் பாப்பா வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஒரே ஆடம். சரி எல்லாருக்குமே வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்து வாங்கி கொடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்துட்டு மற்ற கடைக்கு வந்துட்டு போக முடியும். நாங்கள் மாலுக்கு போகும்போதே டைம் வந்துட்டு 8 மணி, 10 மணிக்கு வந்து எல்லா கடையும் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா ட்ரெண்ட்ஸ்லேருந்து அப்புறம் மேக்ஸ் வந்து போயிருந்தோம். மேக்ஸில் இப்போ என்னமோ எந்த ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு எனக்கு பிடிக்கவே இல்லை. ரொம்ப கொஞ்சம் கம்மியானது தான் வந்துட்டு வச்சுருந்தாங்க. அங்கே எதுவுமே வந்துட்டு பிடிக்கல. அப்புறம் என் பையன் இந்த கேப்பு பார்த்துட்டு எனக்கு இது வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். நீயே ரேட்டு பாரு எவ்வளோன்னு சொல்லியிருந்தேன். அது 500 ரூபா சம்திங் எவ்வளோ வந்துட்டு போட்டிருந்துச்சு. அதை பார்த்துட்டு வாய ஆன்னுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அங்கே எதுவுமே வந்துட்டு எடுக்கவே இல்லை. அப்படியே வந்து வச்சுட்டு வந்துட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து பேண்டலூன்ஸ் தான் வந்துட்டு வந்திருந்தோம். அங்கே வந்து 2 பேருக்கும் வந்து ட்ரெஸ் வந்துட்டு எடுத்தாச்சு. கடைசி நிமிஷம் டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி வந்துட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டோம். நைட்டு வந்ததுக்கப்புறம் மீன் குழம்பே வந்துட்டு இருந்துச்சா, சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே தூங்க போயிட்டாங்க. நான் நேற்று வந்து அண்ணி வீட்டிலேருந்து மருதாணி வந்து பறிச்சுட்டு வந்துட்டு வந்திருந்தேன். அதை வந்து ஞாபகமே இல்லை, ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வச்சுருந்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் வரலையா, அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு ஒரு 12 மணியை போல் தான் சரி மருதாணி வந்துட்டு வாங்கிட்டு வந்தோமேன்னு சொல்லிட்டு சரி அரைச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு இருந்தேன். குட்டி குட்டி இலையாக தான் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக வந்து ஒரு 4-5 கிராம்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூட வந்து கொஞ்சம் ஒரு துண்டு அளவுக்கு புளி வந்து சேர்த்து அரைச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து வந்துட்டு அரைக்கணும். ரொம்ப தண்ணி வந்து ஊற்றிட்டோம்னாக்கா ரொம்ப கொல கொலன்னு வந்துட்டு ஆயிரும். இந்த அளவுக்கு வந்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். கிராம்பு போடுறதுனால வந்து நமக்கு வந்து சளி பிடிக்காது. அப்புறம் புளி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் வந்துட்டு கொடுக்கும். அண்ணி சொன்னாங்க இந்த மருதாணி வந்து நல்லா பிடிக்கும்னு தான் சொன்னாங்க. சரி இருந்தாலும் வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் கிராம்பும் அதுக்கப்புறம் கொஞ்சம் புளியும் வந்து சேர்த்து அரைச்சி வச்சுட்டேன். நான் மட்டும் தான் நைட்டு வந்துட்டு வச்சேன். மிச்சத்தை எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். பிள்ளைங்க காலைல வந்துட்டு எந்திரிச்சு வந்து வச்சுக்கட்டும்னு சொல்லிட்டு காலைல எந்திரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்து பிடிச்சிருக்குன்ட்டு. காலையில் பார்த்தீங்கன்னாக்கா எந்திரிச்சோன்னே சூப்பராக வந்துட்டு பிடிச்சிருந்துச்சி. நான் கொஞ்சம் கையை மடக்கிட்டேன் போல், கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு பட்டுருச்சு. ஒரு கையில் மட்டும் தான் வந்துட்டு வச்சுருந்தேன். காலையில் எந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா என் கையை பார்த்துட்டு நீங்கள் மட்டும் மருதாணி வச்சுருக்கீங்கம்மா சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. உனக்கு வந்து வச்சுருக்கேன் பாப்பா, ஃப்ரிட்ஜில் அரைச்சி வந்து வச்சுருக்கேன், இப்போ வந்து வச்சு விட்றேன்னு சொல்லியிருந்தேன். பகலில் தான் வந்துட்டு பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு கையில் வந்துட்டு வச்சாங்க. இது வந்து சண்டே காலையில் ஊருக்கு வந்து பிள்ளைங்க வந்து கிளம்பிட்டாங்க. ட்ரெஸ் வந்துட்டு இந்த ட்ரெஸ் தான் வந்துட்டு எடுத்திருந்தோம். ஒரு ஆளுக்கு வந்து காலேஜ் போட்டு போகிற மாதிரி ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் ரெகுலர் யூஸ் போடுற மாதிரி, ஒரு ஆள் 2 பேருக்கு வந்து கொஞ்சம் வெளியில் போனால் போடுற மாதிரி கொஞ்சம் கிராண்டாக வந்துட்டு எடுத்திருந்தோம். இது வந்து சண்டே காலையில் வந்து ஊருக்கு பிள்ளைங்க வந்து கிளம்பிட்டாங்க. பீளமேடு ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்துட்டு வந்தோம். நம்ம வீட்டிலேருந்து அதான் வந்து பக்கம். நாங்கள் மேலே ஏறும் போதே ஒரு ட்ரெயின் வந்துட்டு கிளம்பிருச்சு. இது வந்து 8:20க்கு வந்து இங்கே வந்துட்டு வரும். இது நாகர்கோவில் போகிற ட்ரெயின், கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் போகிற ட்ரெயின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 8:45க்கு வந்துட்டு இந்த ட்ரெயின் வந்துட்டு வந்துச்சு. இது பாலக்காடு டு திருச்சி போகிற ட்ரெயின். அதுக்கப்புறம் இதில் தான் வந்துட்டு ஏறினோம். இதில் ஏறின ட்ரெயினில் போனோம்னாக்கா திருப்பூருக்கு, கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூருக்கு ஒரு 3/4 மணி நேரத்தில் வந்துட்டு போயிடலாம். பஸ்ஸில் போனோம்னாக்கா ஒரு 2 மணி நேரம் வந்துட்டு ஆயிடுது. இல்லைன்னா 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கண்டிப்பாக வந்துட்டு ஆயிரும். அதனால அது ரொம்ப டயர்டாக வந்துட்டு இருக்கும் அதில் போகிறதுக்கேவும். ட்ரெயினில் போனாக்கா கொஞ்சம் டயர்டே வந்துட்டு தெரியாது, ரொம்ப ஜாலியாக வந்துட்டு இருக்கும். பிள்ளைங்க நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு காலைல சீக்கிரம் சீக்கிரம் வந்துட்டு எந்திரிச்சு எல்லாருமே ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப ஃப்ரீயாக வந்துட்டு வந்துருந்துச்சு ட்ரெயின். எல்லாருக்குமே வந்துட்டு இடம் கிடச்சிருச்சு. நல்லா போய் வந்துட்டு உட்காந்துச்சு.
பிள்ளைங்களுக்கு ஊருக்கு போகிறதுக்கு மனசே வந்துட்டு இல்லை. எங்கள் சுபாவுக்கு வந்து எப்பயுமே நாங்கள் ஊருக்கு போனாலும் சரி, அது இங்கே வந்துட்டு வந்தாலும் சரி, அவங்க தம்பியும் பாப்பாவும் விட்டுட்டு போகிறதுக்கு மனசே வந்துட்டு இருக்காது. வந்து ஒரு 10 நாளைக்கு இருந்திருந்தா கூட கொஞ்சம் நல்லா வந்துட்டு இருந்திருக்கும். வந்து 2 நாள் தான் வந்துட்டு இருந்தாங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஒரு ஆள் வந்து இதில் வந்து 10th வந்துட்டு போகிறாங்க. அதனால் வந்து சரி ஃபஸ்ட்டு டே வந்து லீவ்லாம் வந்து போட முடியாதுன்ட்டு கிளம்பிட்டாங்க. சரி இன்னொரு நாளைக்கு லீவ் இருக்கிறப்போ வந்துட்டு கூப்பிட்டு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. திருப்பூர் வந்ததுக்கப்புறம் அண்ணா வந்து ஊருக்கு வந்துட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க பிள்ளைங்கள. நாங்கள் அண்ணி வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு இருந்தோம். அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 5 மணியை போல் நாங்களும் கோயம்புத்தூர் வந்து ரிட்டன் வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.